ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமஸ்காரம். Welcome to Ruby Samayal. Ruby சமையலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பரங்கி விதை மைசூர் பாக். சரி டேஸ்ட்டாக இருக்கும். முந்திரி கேக்குக்கே டஃப் கொடுக்கும் இந்த பரங்கி விதை மைசூர் பாக். இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. முதல்ல பரங்கி விதைகள் எடுத்துக்கோங்க. மல்லிகை கடைகளில் சொல்லி வச்சோன்னா இந்த மாதிரி நல்லா முத்துன விதைகளாக கொடுப்பாங்கங்க. நல்லா காய வச்சு நீங்கள் எடுத்து ஒரு கவரில் எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் ஒரு பிடிச்ச மட்டும் பரங்கி விதைகளை எடுக்கிறேங்க. இந்த பரங்கி விதைகளை ஊற வச்சு உள்ளார இருக்க விதைகளை நம்ம தனியாக பிரித்து எடுக்கணும். அதனால் ஒரு பிடிச்ச தான் என்னால் ஒரு நாளைக்கு உரிக்க முடியும். ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஒரு பிடிச்ச அந்த விதைகளை எடுத்து தண்ணி ஊற்றி ஊற வைக்கணுங்க. ஒன் ஹவர் கழித்து பார்ப்போம். ஸோ ஒன் ஹவர் ஆயிடுச்சு பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ ஒரு காட்டன் கிளாத், நான் பனியன் கிளாத் எடுத்திருக்கேன், பனியன் எடுத்திருக்கேன். அதில் தண்ணிகள்லாம் இல்லாமல் இந்த விதைகளை எல்லாத்தையுமே சேர்த்துடுங்க. விதைகள்லாம் சேர்த்தாச்சு பாருங்கள். இப்போ நல்லா மூடி நல்லா சுருட்டி வச்சிடுங்க. விதைகளில் இருக்கிற தண்ணியெல்லாம் இந்த பனியன் கிளாத் இருந்துட்டு நல்லா இழுத்துடணும். ஒரு பத்து நிமிஷம் இது மாதிரி சுருட்டி வச்சிங்கன்னா போதும், இழுத்துடும் நல்லா தண்ணியெல்லாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பரங்கி விதைகளை நம்ம உரிக்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு நல்லா அந்த விதைகளை இந்த துணியில் நல்லா தொடச்சி எடுங்க. வழுக்கும் ஒரு மாதிரி. அப்போ நல்லா தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா உரிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இதை பாருங்கள், இது மாதிரி தொடச்சி எடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு விதையை எடுங்க. எப்படி உரிக்கிறதுன்னு காமிக்கிறேன். முனையில் முதல்ல கட் பண்ணுங்கள். லேசாக உங்கள் விரல்களால் கட் பண்ணிங்கன்னா கட் ஆகிடும். அதுக்கப்புறம் அப்படியே உரிச்சிங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதே மாதிரி எல்லா விதைகளையுமே உரித்து எடுத்துக்கணுங்க. சவணம் இல்லை குட்டி இடுக்கி இருந்துச்சுன்னா இந்த முனைகளில் ரெண்டையும் லேசாக சேர்த்து அமுக்குனிங்கன்னா முனைகள் ரொம்ப ஈஸியாக ஓப்பன் ஆகிடும். அப்போ நீங்கள் பிரித்து எடுக்கிறப்ப இன்னும் ஈஸியாக இருக்கும். இதே மாதிரி எல்லா விதைகளையுமே உரித்து எடுத்துக்கோங்க. பரங்கி விதை மைசூர் பாக் அப்படி ஒரு டேஸ்டியாக இருக்கும். செய்கிறதும் ரொம்ப ஈஸி. இதுக்கு பாகுலாம் எடுக்க வேண்டியதில்லை. ஜஸ்ட்டு இந்த சர்க்கரை பதம் வரப்போ எடுத்து நீங்கள் பிளேட்டில் ஊற்றுனீங்க அப்படின்னாவே மைசூர் பாக் ரொம்ப ஈஸியாக வந்துடும். இதோ பாருங்கள், இதே மாதிரி எல்லா விதைகளையுமே நம்ம உரித்து எடுத்துப்போம். ஊற வச்ச விதைகள் எல்லாத்தையுமே உரித்து எடுத்துட்டேங்க. இப்போ ஒன் டே வரைக்கும் நீங்கள் வெயிலில் காய வச்சு எடுங்க. நீங்கள் மொறுமொறுப்பு பதம் வரணும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா மொறுமொறுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு வெயிலில் காய வச்சு எடுத்தால் போதும். நல்லா வெயில் அடித்ததுன்னா டூ ஹவர்ஸ் போதுங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் கொஞ்சமாக உரித்து காய வச்சு இது மாதிரி கண்ணாடி பாட்டிலில் சேர்த்து வச்சுருக்கேன். எனக்கு இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்ந்துருக்கு. இதை வச்சு நம்ம மைசூர் பாக் செய்யலாம் வாங்க.
இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு விதைகளை எடுத்திருக்கேன். நல்லா கோபுரமாக எடுத்துக்கோங்க. ஏற்கனவே நம்ம கழுவி காய வச்சு சுத்தமாக ஸ்டோரேஜ் பண்ணியிருக்கோம். அதனால் கழுவணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வேணும்னா ஒரு முறை கழுவிக்கோங்க. ரெண்டு மணி நேரத்துலேருந்து மூணு மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சா போதுங்க. விதைகள் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணியில் விதைகளை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பிளேட் வச்சு மூடி வச்சுருங்க. த்ரீ ஹவர்ஸ் கழித்து பார்ப்போம். த்ரீ ஹவர்ஸ் ஆகிடுச்சிங்க. பாருங்கள், நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணிகள்லாம் நல்லா இழுத்துட்டு மிக்சி ஜாரில் விதைகளை மட்டும் சேர்த்துக்கோங்க. விதைகளை மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சுங்க. இப்போ அளவாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. எந்த அளவுக்கு உங்களால் நைஸாக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. அதிகமாக தண்ணி ஊற்றி அரைக்க வேண்டாங்க. அப்போ அரைக்கிறதுக்கும் ரொம்ப லேட் ஆகும், ரொம்ப தண்ணி ஆகிடும். அதனால் நீங்கள் அளவாக தண்ணி ஊற்றி அரைச்சா மட்டும் போதும். கனத்த இண்டோலியம் வாணல் எடுத்திருக்கேன். மைசூர் பாக்குக்கு இந்த மாதிரி கனத்த வாணல் தான் எடுக்கணும். அப்போ தான் அடி பிடிக்காது. அரைச்ச பரங்கி விதைகளை இப்போ நம்ம வாணலில் சேர்த்துப்போம். மிக்சி ஜாரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கலந்து இதில் ஊற்றி விட்ருங்க. ஒரு டம்ளர் கோபுரமாக விதைகள் எடுத்துருக்கோம். அதுக்கு ரெண்டு டம்ளர் கோபுரமாக சர்க்கரை எடுத்துக்கோங்க. இதை அளந்து இன்சைடு வச்சுக்கோங்க. அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் நெய் எடுத்துக்கோங்க. அதையும் அளந்து இன்சைடு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பிளேட்டில் நெய் தடவி இன்சைடு எடுத்து வச்சுடுங்க. அரைச்ச பரங்கி விதையை அந்த தண்ணியில் நல்லா கலந்து விட்டுட்டு அளந்து எடுத்து வச்ச ரெண்டு டம்ளர் சர்க்கரையும் இதில் சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் நெய் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டம்ளர் நெய்யில் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நெய் விட்டு விட்டு கலந்து எடுக்கிறப்ப நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு அடுப்பில் எடுத்து வச்சுடுவோம். ஃபஸ்ட்டு இந்த ப்ராசஸ்லாம் நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுப்பில் மேலே எடுத்து வச்சு கிண்ட கிண்ட ரொம்ப சீக்கிரம் ஆகிடும் மைசூர் பாக். அடுப்பில் எடுத்து வச்சாச்சு. இதுலேருந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நீங்கள் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. கை ஜஸ்ட் ஒன் மினிட் விட்டால் கூட உங்களுக்கு அடி பிடிச்சிக்கும். ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இது கூட நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்க நெய்யை அரை அரை டம்ளராக சேர்த்து கலந்துக்கிட்டே இருங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி இந்த நெய் மொத்தத்தையுமே ஒரு மூணு முறையில் முடிச்சிடுங்க. ஏன்னா அளவு கம்மியாக எடுத்துருக்கிறதுனால சீக்கிரம் மைசூர் பாக் ஆகிடும். கைவிடாமல் கிளறுங்க. மேலையெல்லாம் கண்டிப்பாக செதறும். ரொம்ப கவனமாக செய்யுங்க. சுற்றி நீங்கள் எடுத்து விட்டு எடுத்து விட்டு கிளறிட்டே இருங்க.
இதோ பாருங்கள், சுற்றி எடுத்து விட்டு கிளறிட்டே இருக்கோம். ஒரு பாதி அளவுக்கு மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சுங்க. இன்னும் ஒரு செவன் மினிட்ஸில் ரெடி ஆகிடும். நல்லா நுர கட்டி வந்திருக்கு பாருங்கள். கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் உங்கள் மேலே பட்டால் கூட நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு பிளேட் மாதிரி வச்சு தடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக மொத்த நெய்யும் சேர்த்து நல்லா கிண்டி எடுத்தாச்சுங்க. மைசூர் பாக் பதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரிப்பன் மாதிரி அப்படியே கோர்வையாக கீழே விழும், அதான் பதம். அது மட்டும் இல்லாமல் நல்லா சர்க்கரை கட்டி கட்டி வருது பாருங்கள். பார்த்தாவே உங்களுக்கு நல்லா தெரியும். இந்த ஸ்டேஜில் நம்ம பிளேட்டை ரெடியாக எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு உடனேவே அதில் எடுத்து கொட்டிடுங்க. ஏன்னா கனமான பாத்திரம், அடுத்தது உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி ஆகிடும். இதுதான் கரெக்டான பதம், பார்த்துக்கோங்க. மைசூர் பாக் பதத்துக்கு நல்லா கெட்டி ஆயிடுச்சு பாருங்கள். பெரட்டி பெரட்டி விடுறேன், சர்க்கரை கட்டி வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். உடனே எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்க தட்டில் ஊற்றிடலாம். ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க பரங்கி விதை மைசூர் பாக். இதை ஃபுல்லாக ரூம் டெம்பரேச்சர் வர வரைக்கும் சூடு ஆற விட்டுருங்க. இதை டிஸ்டர்ப் பண்ணவே வேண்டாம். ஏர் ஃப்ரீ ஆகிறதுக்கு ஜஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு தட்டு தட்டி வைங்க போதும். ஒன் ஹவர் கழித்து நம்ம பார்ப்போம். சுத்தமாக சூடே இருக்க வேண்டாங்க. அந்த ஸ்டேஜில் வந்து பார்ப்போம். மைசூர் பாக் ரெடி ஆயிடுச்சுங்க. அதை கட் பண்ணுற கத்தியில் ரெண்டு பக்கமுமே நெய் தேய்ச்சிக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சூடாறிடுச்சு. நல்லா சாஃப்டாக வந்திருக்குங்க. நல்லா டேஸ்டியாகவும் வந்திருக்கு. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு இந்த மைசூர் பாக்கில் டாஸ்க்கே இந்த பரங்கி விதையை உரித்து நம்ம சேவ் பண்ணி வைக்கிறது மட்டும்தான். மற்றபடி மீதி எல்லாமே ரொம்ப ஈஸிங்க. முந்திரி கேக்குக்கே டப் கொடுக்குற மாதிரி ஒரு டேஸ்டியான மைசூர் பாக்குங்க. எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பரங்கி விதைகளை ஜஸ்ட்டு டெக்கரேஷனுக்காக மட்டும் நான் ஒன்று ஒன்று வைக்கிறேன். Okay, bye.